கடைசியாக ஒரு ஆழ்வார் இருக்குதான், திருமங்கை ஆழ்வார் அப்படின்னு பெயர். ஆழ்வார்களுடைய கணக்கில் இவர் கடைசியாக வரவர். இவர் மறவர் கள்ளர்னு சொல்றோமே அந்த ஜாதியில தோன்றினார். அதற்குரிய காரியங்களை செய்கிறார். மகாபல பராக்கிரமம் உடையவர். அதனாலே சோழராஜனுக்கு தளபதியாயிருந்தார். இது பாண்டி அரசனுக்கு தளபதியாயிருந்து பெரிய சேனையை நடத்தக்கூடிய அப்பேற்பட்ட வில்லாலி வில்லனாக போர் வீரனாக இருந்த இவர் பராக்கிரமத்தை பார்த்து சந்தோஷப்பட்டு ராஜா இவருக்கு தனி ராஜ்யமே கொடுத்து விட்டார். தனி ராஜ்யத்தை அமைச்சின்றார். ஆனால் கப்பங்கட்டணம். திருவாலி திருநகரின்னு இவருடைய ராஜ்யத்துக்கு பெயர். இப்போ நாம் சீர்காழின்னு சொல்றோமே, கடற்கரை வரையிலும் அந்த வட்டாரங்கள் இவருடைய சொந்த ராஜ்யம். அத்தகைய ஒரு சிறு ராஜ்யத்தை பெற்றுண்டும் கப்பங்கட்டணம் இல்லையா? கப்பங்கட்ட தவறினார். கப்பங்கட்டுறதில்லை ராஜாவுக்கு, சோழராஜனுக்கு கப்பங்கட்டுறதில்லை. கப்பம் கட்டுறதில்லைன்றது ராஜாவுக்கு கோபம் வரும் இல்லையா? இவனை வந்து அரெஸ்ட் பண்ணி இவரை அடக்கணும். இவரை அடக்கணும்னு சொன்னால் இவரை போல ஒரு தளபதி அவங்ககிட்ட இருந்தா தானே இவரை அடக்க முடியும். இவர் அப்பேற்பட்ட ஒரு பெரிய மகாபல பராக்கிரமசாலி, இவர்கிட்ட யுத்தத்துக்கு போனா தோத்து போயிடுவோன்னு அவனுக்கு தெரிஞ்சு கொடுத்தோம். இவனுக்கு சுதந்திரம் கொடுத்தது தப்புன்னு நினைச்சுண்டார். இவர் எப்படியாவது தகுந்த சந்தர்ப்பம் ஏமாத்தி அரெஸ்ட் பண்ணணும்னு எதிர்பார்த்து இருக்கும் பொழுது இவர் நாச்சியார் கோவில்னு சொல்றோமே, திருநறையூர்னு பெயர். அந்த திவ்ய தேசத்துல உள்ள பெருமாளிடத்துல இவருக்கு சுபாவமான ஈடுபாடு உண்டு. அந்த பெருமாளை சேவிக்க வந்திருக்கிறார். அந்த சந்தர்ப்பமாக இவர் அரெஸ்ட் பண்ணிவிட்டான். அரெஸ்ட் பண்ணதை இவர் சொன்னார், உன் கொடுக்க வேண்டிய பணம் ஐசா பைசா இல்லாம நான் தீர்த்து விடுறேன்னார். எங்க வச்சிருக்கிறேன்னார். பெருமாளே தோது சொல்லி கொடுத்தார், திருநறையூர் நம்பியே காஞ்சி வரதனை கேளும் அவர் கொடுப்பார்னு. உடனே இவர் சொன்னார், காஞ்சிபுரத்துல வச்சிருக்கேன்னார். இவருடைய கள்ளத்தனத்துக்கு பெருமாள் உடந்த காஞ்சிபுரத்துக்கு வச்சிருக்கிறானது இவெல்லாம் இவாள் எல்லாரும் அரசாங்க கைதி தானே. அதாவது ராஜாக்கள் கைதி பண்ணானா மரியாதையோடய கொண்டு போவா, கை விலங்கு விலங்கிட்டு அழைச்சுன்னு போக மாட்டா. காஞ்சிபுரத்துக்கு அழைச்சுன்னு போனா அங்க ஒரு மாளிகை இவருக்கு இருக்கு. இங்க மாளிகை வந்ததும் வரதனை கேட்டார். வரதனை சொன்னார், அங்க உள்ள ஆறு, இந்த ஆற்றுல உள்ள கல்லு கோழி கல்லு உடைய கூழாங்கல் அதெல்லாம் கட்டி அனுப்புமேயா அப்படின்னார். உடனே இந்த ஆற்று வேகவதின்னு பேர், அந்த ஆற்றினுடைய கல்லெல்லாம் கட்டி ஒரு மூட்டை ரெண்டு மூணு மூட்டை ஆட்டினா கனகனங்கம் அவுத்து பார்க்கல, இதெல்லாம் காசா அடிக்காத தங்க கட்டினார். கொண்டே போயிட்டான்.
ராத்திரிக்கு கொண்டு போயிட்டா. கொண்டு போய் கீழே போட்டுட்டு தங்க கட்டியாவே கொடுத்துட்டார், காசா அடிச்சுக்கலான்னு. நிற போட்டா சந்தோஷப்பட்டு காலமே போய் திறந்து பார்த்தா எல்லாம் கூழாங்கல்லா இருக்கு. இவரும் தப்பிச்சு விட்டார். தப்பிச்சென்ற பிறகு இனிமே தெரிஞ்சு கொடுத்தார். ராஜா விரும்பினான், சேனையோட யுத்தத்துக்கு வந்தான், புறமதிட்டு ஓடினான். ஓடின பிறகு தனி ராஜ்யம் ஆயிடுது, ராஜ்யத்தை ஸ்தாபிச்சுன்னு விட்டார். அப்படி இருந்த இந்த ஆழ்வார், பல பராக்கிரமத்துல ஈடு இணை இல்லாத இந்த ஆழ்வார், ஆனா அங்க தேவ தேவதா ஸ்திரீகள்லாம் பூலோகத்துல வந்து புண்ணிய தீர்த்தங்கள்ல ஸ்நானம் பண்ற வழக்கம் உண்டு. திருவெள்ளக்குளம் அப்படின்னு ஒரு க்ஷேத்திரம். அந்த அந்த குளத்துல வந்து தேவதா ஸ்திரீகள் ஸ்நானம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது என்ன காரணமோ அவளுடைய லீலே தன்னுடைய தோழி ஒருவளை விட்டுட்டு எல்லா தேவதா ஸ்திரீகளும் மறைஞ்சுட்டா. அந்த தேவதா கன்னிக்க மட்டும் தேவ கன்னிக்க மட்டும் கண்ணை கசிக்கன்னு இருக்க உடனே ஒரு பிராமணர் அவளை அழைச்சன் வந்து அபிமான புத்திரியாக வளர்க்கிறார். அதை கேள்விப்பட்ட பல ஆடவர்கள் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு பார்க்கிறா. அதுல நம்ம திருமங்கை ஆழ்வார் ஒருத்தர். அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், அந்த பொண்ணு பணிக்கையா சொல்லிவிடும், ஏன்னா நீ சமாசயனம் பண்ணிட்டு வைஷ்ணவனாக ஆனாதான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு தைரியமா சொல்லிவிடும். எல்லா பொண்ணும் பஜனை பண்ணாதான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஆரம்பிச்சா எத்தனை பஜனை கோஷ்டி கிளம்பிடும் தெரியுமா? அப்படி தைரியமா சொல்றாள் அந்த குமுதவல்லின்னு பேரு அந்த பொண்ணுக்கு. ஆழ்வார் மோட்சத்துக்காக சமாசயனம் பண்ணிக்கல, குமுதவல்லி மதிக்க மாட்டாளேங்கிறதுக்காக இங்க சமாசயனம் பண்ணிக்கணும்னா ராமானுஜருக்கு பிறகுதான் நிறைய ஆச்சாரியார் சமாசயனம் பண்றதுக்கு பஞ்சம் இல்லாம இப்ப சிஷ்யால் கிடைக்க மாட்டேங்கிறா, ஆச்சாரியாலாம் உட்காந்துருக்கா. அப்போல்லாம் சமாசனம் பண்ணிக்கிறாந்தா ஆச்சாரியால் கிடைக்க மாட்டா. நமக்கு ஒரு ஆச்சாரியார் இல்லையேன்னு சோகித்து கிடக்கார். அப்ப வந்து தியானத்துல ஆச்சாரியன் இல்லை, குமுதவல்லிதான். அப்போ உடனே அவருக்கு ஃப்ரெண்டாச்சே நாச்சியார் கோவில் பெருமாள், நார்வார் நான் நீர்வாரும் நான் சமாசயனம் பண்ணி வைக்கிறேன் என்று சொன்னதும் உடனே நாச்சியார் கோவில் நம் திருநறையூர் நம்பி தன்னுடைய சங்க சக்கரத்தை இப்படிதானே வச்சிருப்பார், சமாசயனம் பண்றதுக்காக இப்படி கிட்டக வந்தார். அந்த முறையிலே சமாசயனம் பண்ணினார். இவர் வைஷ்ணவனாயிட்டார். வைஷ்ணவியை இனிமே கல்யாணம் பண்ணிக்கலாம் தைரியமா வந்தார். சமாசயனம் ஆயிடுத்து. சமாசயனம் ஆயிடுத்து. சரி, ஒரு வருஷத்துக்கு நீர் தினசரி ஆயிரக்கணக்கான ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு அன்னதானம் பண்ணினாதான் அப்புறம் என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கலாம். உடனே அதுக்கும் இவர் பின் வாங்கல, அன்னதானம் பண்றார். இதுவும் பெருமாளுடைய உகப்புக்காக இல்ல, இந்த குமுதவல்லியினுடைய உகப்புக்காக. இவர் அன்னதானம் பண்ண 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 அவர் சொத்து பூரா ஆயெடுத்து அன்னதானமோ பண்ணியாகணும். இதுல ஒரு தர்ம சூட்சம் இருக்கிறத அவர் தெரிஞ்சுட்டார். உடனே என்ன நினைச்சார்னார், நாம் இனிமே கொள்ளையடிச்சு அன்னதானத்தை பண்ணினா போறோம் அப்படிங்கிற துணிவுக்கு வந்துட்டார். அது மாதிரி அவருக்கு மந்திரிகள், அப்பேற்பட்ட மந்திரிகள், நீர் மேல் நடப்பான், நிழலில் ஒதுங்குவான், தாழ் ஊதுவான், தோலா வழக்கம் என்று நான்கு மந்திரிகள். எல்லாருமே யோக சித்தாள். யோக சித்தாள் மந்திரியா இருந்தா அவர் எப்பேற்பட்டவர்? வெறும் கள்ளர் இல்ல, அவர் எப்பேற்பட்டவர் இதுலேருந்து தெரிஞ்சுக்கணும். தேவ கன்னிகையை இவருக்காக தான் அவா விட்டுட்டு போயிருக்கா. தேவ கன்னிகையை இவர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறதுக்கு தகுந்தவர். அந்த பொண்ணுக்கும் இவருக்கும் நித்திய சம்பந்தம் இருக்கு. சமாசேனத்துக்கு பெருமாள் கை நீட்டுறார். இதெல்லாமே ஒரு கள்ளருடைய கதை மாதிரி இல்லை, அவருடைய வைபவத்தை நிரூபணம் பண்ற கதையாவே இருக்கு. பெருமாள் நண்பனா இருக்கார், பெருமாள் சமாசேனம் பண்ணி வைக்கிறேங்கிறார் இந்த கதையிலே இருந்து. அப்ப திருடன் மட்டிலும் இல்ல, அவர் திருட்டுக்கு அவர் துணை கொண்டிருக்கிற சித்தர்கள் அவருக்கு துணை. இவன் சித்தர் என்ன தோளா வழக்கன் அப்படின்னா தோத்து போகாத வழக்கு, எதை செய்தாலும் தோத்து போகாது அவருடைய வழக்கு. ஏனால் ஒரு நாகப்பட்டினத்துல புத்தர்கள் அதிகமா இருந்தா அங்க ஒரு புத்தர் கோவில், தங்கத்துல புத்த விக்கிரகம் இருக்கு, இது கொண்டு வந்தா ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு பொன் வேஞ்சுடலாமோன்னு தோணித்தவருக்கு. இந்த பொண்ணு வேஞ்சுடலாமோ அப்படின்னு தோணித்தானால் அந்த புத்த விக்கிரகத்தை ஏனால் ஒன்ன பண்றதுக்கு ஈயத்தாலாகாதோ இரும்பாலாகாதோ, உனக்கு தங்கத்தினால்தான் ஆகணுமோ அப்படின்னார். ஏன் சொல்லுவானேனார், சர்வம் சூன்யம்னு சொல்ற மதம் தானே. சர்வமும் சூன்யம்னு சொல்ற மதத்துல இரும்பால பண்ணி வச்சாலே என்ன, இதுக்கு தங்கத்தால தான் பண்ணி வைக்கணும், தங்கம் மட்டும் சத்தியமா கொண்டு வந்துட்டாரு. இதை கொண்டு வருது கொண்டு வருது எப்படி கொண்டு வருது? இப்படி திருப்பினா அப்படி திருப்பினா அப்படி திருப்பினா இப்படி திருப்பினா அதை நகர்த்தவே முடியல. அங்க என்ன மந்திரம் இருக்கு என்ன தந்திரம் இருக்குன்னு தெரியல ஆழ்வார்க்க. இந்த நாலு பையன்கள் இருக்காளா அவருக்கு. அதுல ஒரு பையன்கிட்ட சொன்னா, அது எப்படியாவது கொண்டு வந்துட்டா ஸ்ரீரங்கம் தங்க கோபுரமா பண்ணி விடலாம். அவன் கண்டுபிடிச்சு விட்டான், இந்த கோவில் கட்டினவன் யாரு, இந்த சிலையை இங்க வச்சவன் யாரு. அவன் யாரோ ஒரு லாமா, அவன் லங்கையில இருக்கான். இவரை மணவன் தலையை சரைச்சண்டார், காஷாயத்தை கட்டிண்டார். பௌத்த பிட்சு பாட்டம் இங்கேருந்து போய் அவன் வீட்டு வாசல திண்ணையில உட்கார்ந்து கொண்டு கோன்னு அழறார். தோலா வழக்கங்கிறவர் கோன்னு அழறார். அவர் அங்கேன்னு வந்தார். ஏன்பா ஏன் அழற, ஏன் அழற? நாகப்பட்டினம் புத்த விக்கிரகம் போயிடுத்து அப்படின்னு. புத்த விக்கிரகமா போயிடுதா? தங்க விக்கிரகம் அது போகவே முடியாத, ஏன் போயிடுத்தே, காணலையே, கெட்டு போயிடுத்தே, எப்படி போகும் அது? யாரும் எடுக்க முடியாது. அதுக்கு வச நான் கோபுரத்துல வச்சிருந்தேன். கோபுரத்துல உள்ள அந்த யாருக்கும் தெரியாம அதுக்கு பீடம் போல இரும் பீடம் போல போட்டு அந்த கருங்கல் சக்கரத்தை அதை சுழட்டினால் இது இப்படி சுழலும், அப்பதான் அந்த விக்கிரகம் கிழலும். அப்படி ட்ரிக்கு பண்ணி வச்சிருந்தேன், யாரோ தெரிஞ்சுன்னு போயிட்டானே, போயிடுத்து. இவர் கிளம்பி வந்தார் நேர ஆழ்வார், கோபுரத்தின் மேல ஒரு சக்கரம் இருக்கா, இங்க வாரும். அது இப்படி சுழட்டினா இப்படி திருகுமா, இப்படி சுழட்டி அப்படி திருகி கிளப்பின்னு போயிட்டா.
இந்த கலப்பின்னு போனா அப்போ ஒளிச்சு ஒளிச்சு கொண்டு வந்து வரா. முள்ள திருவாலி திருநகரி வரையிலும் வந்துட்டா கவலை இல்லை. நாகப்பட்டினம் ராஜ்யம் தாண்டி இப்படி கொண்டு வந்துட்டா. இவாள் கொண்டு வந்தா ஒரு வயல்ல வந்து திருக்கண்ணம் திருக்கண்ணங்குடின்னு ஒரு ஊர் வயல்ல கொண்டு ஒளிச்சு வச்சு. அந்த காலத்துல வயல்ல கடைச்சு விட்டானா வயல்காரனை சேர்ந்தது. காலமே என்னன்னு உழவன் வந்தான், தடாருன்னது இந்த புத்த விக்கிரகம் கிடைச்சது. உடனே அவன் என்ன பண்ணினா, ஆஹா எனக்கு ஒரு தங்க விக்கிரகம் டாய், இது என்ன நாள், இது என்னது நாள்? இல்ல இல்ல நான் தான் கொண்டு வச்சேன், நீ ராத்திரி ஏன் கொண்டு வச்ச? கொண்டு வச்சது வெள்ளை வெள்ளை தெரியக்கூடாது, ஒரு கூச்சலா போயிடுத்து ஊரு கூடிருத்து. ஆழ்வு அந்த காலத்துல எல்லாம் பத்திரம் இருக்காது வயலுக்கு இன்னாருதுன்னு. இந்த ஆழ்வார்கிட்ட வந்தது. ஆழ்வார் தானே அந்த நாட்டுக்கு அரசனா இருக்காரு. இப்போ இந்த கேஸ் வந்தது நாள், ஏன் நாள், ஏன் வயல் வயலே உன் வயல் இல்லையே, ஒரே அடியா அடிச்சு வயல் உன் வயலா இருந்தா தான் உன் வயலுங்கிறதுக்கு பத்திரம் காட்ட. பத்திரங்கள்லாம் இப்ப சமீப காலத்துல பிரிட்டிஷ் காலத்துலதான் ஆரம்பம். அப்பெல்லாம் பட்டாதான் உண்டு. வயலே உன் வயல் இல்லையே, வயலே உன் வயல் இல்லைன்னு அவன் அலறினா போய் பட்டாமணியாரை பார்த்து என் பட்டாவை காட்டுங்கோன்னா ராத்திரிக்கு ராத்திரி பட்டாமணியாரை கூப்பிட்டு பட்டாவை தோலா வழக்கன்னு பேர் போடணும். தோலா வழக்கன் பேர்ல வயிற்ற தடவிட்டு இவன் போறான், விக்கிரத்தை கொண்டு வந்துட்டு. ஏன்னா அகிருத்திய சதம் பண்ணியாவது பகவத் காரியத்தை பண்ணணும். புறத்தியாருக்கு புரியுமோ புரியாதோ, இது புறத்தியாருக்கு புரியாதோ புரியாது. ஆனா எப்படி புரியும்னா பத்ராச்சல ராமதாஸ் போல திருமங்கையாழ்வார், திருமங்கையாழ்வார் போல பத்ராச்சல ராமதாஸ் புரியணுமானா என்ன அப்படின்னா, புரியணுமானா அதுக்கு ஒரு பதில் இருக்கு. எதுன்னா ஆயிரம் பொய் சொல்லி கோவில் சொத்தை கொள்ளை அடிக்கிறவனை காட்டிலுமா பிற சொத்தை கொள்ளை அடிச்சு கோவில் கட்டுறவன் மேட்ல உள்ள தப்பு இப்பதான் புரியாது. இப்ப நான் சொன்னது கோவில் சொத்தை ஆயிரம் காரணம் காட்டி எவ்வளவு பேர் கொள்ளை அடிச்சுட்டு போறா, அதுக்கு ஒரு பாடம் தான் உன் சொத்தை கொள்ளையடிச்சு கோவில கட்டு அப்படிங்கிற ஒரு பாடம் காட்டுறது. துணிச்சல் இருந்தா செய்யலாம், நமக்கெல்லாம் துணிச்சல் இல்லை, அதனால உட்காந்து.